நம்ம வந்து மலை நார்த்தங்காய் ஒருத்தவங்க கொடுத்தாங்க. நம்ம தோப்புக்கு பக்கத்தில் உள்ளவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க நார்த்தங்காய். இது வந்து மலை நார்த்தையான், ரொம்ப பெருசாக இருந்துச்சு. இதை வந்து நம்ம வெட்டி ஊறுகாய் போடுவோம். பச்சடி போட போகிறேன் இன்றைக்கி. நான் ஊறுகாய் போடலை, பச்சடி. பச்சடி போட்டால் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. ஊறுகாய்க்கு நல்லாயிருக்குமா. ரெண்டு காய் கொடுத்தாங்க. பச்சடி ஒன்று போடுவோம், ஒரு காயை வச்சு ஊறுகாய் போடுவோம். நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி இருக்கும்? இங்கே இதில் இருக்கிற விதையை நம்ம முதல்ல எடுத்துக்கிறோம். தெரியாமல் உள்ளே இருக்கிற விதையை நம்ம எடுக்க முடியாது, அது பாட்டுக்கு இருந்துட்டு போட்டும். இப்போ வந்து காயை வெட்டுவோம். வெட்டும் போது அப்படியே தண்ணி வடியுது. சின்ன நார்த்தையாக இருந்தால் நம்ம வந்து அவிய வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு நம்ம வெட்டியிருக்கலாம். இது வந்து பெருசாக கண்டு நான் சும்மாவே வெட்டுறேன். இங்கே நல்லா பெருசு பெருசு பெருசாக இருக்குது, சொல சொலையாக இருக்குது, சாத்துக்குடி சொலை மாதிரி இருக்குது. நம்ம சின்ன சின்னதாக வெட்டுவோம், ரொம்ப பெருசாக வெட்ட வேண்டாம். இங்கே நிறையா விதை இருக்கும் போல் இருக்கு. வெளியில் பார்க்க விதை இல்லாத மாதிரி தெரிஞ்சிச்சு, ஆனால் உள்ள விதை இருக்குது. இந்தளவு வெட்டி போடுவோம். நல்ல அழகான பழமாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா நமக்கு வந்து சாத்துக்குடி கணக்கா இருக்குது. ஆரஞ்சு பழம் கணக்கா இல்லை, சாத்துக்குடி மாதிரி மணக்குது. அதே மாதிரி தான் இருக்குது. ரொம்ப ஒன்றும் புளிக்கலை, இனிப்புத்தன்மையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து இந்த பாத்திரத்தில் போட்டு வேக வைப்போம். பொடுசு கொஞ்சம் பெருசு பெருசாக தான் வெட்டி வச்சுருக்கேன், ரொம்ப பொடியாலாம் வெட்டலை. விதையை மட்டும் ஓரளவு எடுத்துட்டேன், ஒன்று ரெண்டு உள்ளே இருக்குது. இப்போ இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக ஊற்றுவோம். நல்லா வேகட்டும். நமக்கு பச்சடிங்கிறதுனால இதை நல்லாவே வேக வைக்கணும். நல்லா குழைய வேக வச்சுருவோம். ஒரு பத்து நிமிஷம், ஒரு கால் மணி நேரம் கூட நல்லா வேகட்டும். நல்லா கொதித்து வெந்துக்கிட்டு இருக்கு. வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கும், அதுக்குள்ளேயே நல்லா குழைய ஆரம்பிச்சிருச்சு. தனித்தனியாக கலருது. இந்த தொளி மட்டும் கொஞ்சம் வேகாமல் இருக்கும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்போ தான் அந்த தொளியோட கலர் மாறும்னு நினைக்கிறேன். எப்படின்னு தெரியலை. தொளி மஞ்சளாகவே இருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும்.
கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுருக்கோம். நல்லா வெந்துருச்சு. கலரே தொலியோட கலர் மாறிடுச்சு நல்லா. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ரொம்ப கூழ் கூழாகுது. அந்த உள்ள உள்ள சதை பூராமே கூழ் மாதிரி கொல கொலன்னு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுருக்கோம். மண்டை வெல்லம் போடுவோம். நமக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கிற வேண்டியதுதான். கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கிடுவோம், போதும். நல்லா கெட்டியாக தேன் மாதிரி இதை காய்ச்சிக்கிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிடுவோம். முதல்ல வந்து மண்டவெல்லம் நல்லா கரையணும். கரைஞ்சி அந்த மண்டவெல்ல பாகு வந்து நம்ம கம்பி பதம் அதெல்லாம் தேவையில்லை. நம்ம வந்து இப்படி எடுக்கும்போது நல்லா கெட்டியாக கொல கொலான்னு இருக்கணும், தேன் போல். நல்லா கரைஞ்சி கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம இதை வடிகட்டிடுவோம். மண்டவெல்லம் பூரா கரைஞ்சிருச்சு நல்லா. இப்போ வந்து இதை நம்ம இதை வடிகட்டுவோம். இனிப்புக்கு வந்து நம்ம மண்டவெல்ல பாகு காய்ச்சி ஊற்றுறோம். இது வந்து புளிப்பு புளியும் ஊற்றணும் நம்ம இப்போ. ஏன்னா இது ஒரு புளிப்பு, நம்ம புளியோட புளிப்பு கொஞ்சம் ஊற்றணும். கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கோம், புளியை கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம், கொஞ்சம் போதும். நம்ம இப்போ இதுக்கு வந்து உப்பு போடுவோம். இது நல்லா கொஞ்சம் வத்தி வரட்டும். இப்போ வந்து காரத்துக்கு மிளகாய் பொடி போடுவோம். கொஞ்சம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிடுவோம், ஏன்னா ஃபுல்லாக தெறிக்குது. இது நல்லா கெட்டியாக வத்தி வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக அடுப்பை குறைச்சி வச்சே நம்ம இதை வந்து கிண்டி விடணும். இந்த அளவுக்கு நல்லா வத்தி வந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு, போதும். இது வந்து நல்லா அந்த பாத்திரத்தோட சூட்லேயே இன்னும் நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். கண்ணாடி பாட்டலு இல்லை பிளாஸ்டிக் பாட்டலு இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு மண் பாத்திரம் இருக்கும்ல, சின்ன ஒரு அது ஒரு ஜாடி மாதிரி, அதில் இப்படிலாம் எடுத்து வச்சுக்கலாம்.
நம்ம இதை வந்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தொட்டுக்கிட்டு நம்ம தயிர் சாதம், சாம்பார் சாதம், எதுனாலும் நமக்கு எந்த சாதத்துக்கு தொட்டு சாப்பிட பிடிக்குமோ அப்படி சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம இனிப்பு போட்டிருக்கிறதுனால நம்ம வந்து மாங்காய் பச்சடி செஞ்சோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது. லைட்டாக கச்சி கிடக்கு, அவ்வளோதான். ஏன்னா பழமே ரொம்ப கசப்பு இல்லாமல் தான் இருந்துச்சு. பார்க்க பழங்கணக்காக இருந்துச்சு. அப்படியே நம்ம சாத்துக்குடி போல் தான் மணந்துச்சு. அந்த சொல சொலையாக இருந்துச்சுல்ல, அதெல்லாம் நல்லா கூழ் மாதிரி போயிடுச்சு. இப்போ தொளி மட்டும்தான் இப்படி இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து ஒரு மருத்துவ குணம் கொண்டது. இது நாட்டு நார்த்தங்காய் கிடையாது, மலை நார்த்தங்காய். அது மழைக்காட்டில் மலையில் காய்க்கிற காய். இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. உப்பு போட்டும் நம்ம ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம். அது வருஷக்கணக்கில் இருக்கும். இது வருஷக்கணக்கில் இருக்காது. இது சீக்கிரம் காலியாயிரும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம வந்து காரத்துக்கு ஒரு ஸ்பூன் தான் மிளகா பொடி போட்டேன். இதே புளிப்பாக இருக்கே, நீங்கள் புளி எதுக்கு ஊற்றுனீங்கன்னு நினைக்க நினைக்கலாம். இந்த புளிப்பு வேறு, நம்ம ஊற்றின புளிப்பு வேறு. நம்ம புளியோட புளிப்பு ஊற்றும் போது அது டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்குது. இதோடைய புளிப்பு வந்து கசப்பும் புளிப்பும் கலந்து இருந்துச்சு. அதனால் இது வந்து நான் கொஞ்சம் புளி கரைச்சி ஊற்ற வேண்டியதாகிடுச்சு. உப்பு ரொம்ப ஒன்றும் போடலை, ஓரளவு போட்டிருக்கேன். நம்ம உப்பு வந்து சாதாரண ஊறுகாய்க்கு போடுற மாதிரி நான் உப்பு நிறையா அதில் போடலை, கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.